காமராஜர் ஐயா ஏழை மக்களோட மக்களாக வாழ்ந்தார். அந்த மக்கள் என்ன குறைகள் சொன்னாலும் அதை சரிப்படுத்துறதுக்கு ரொம்ப குறியா இருப்பார். தன்னோட வாழ்நாட்களில் ரேஷன் அரிசியை மட்டுமே சாப்பிட்ட ஒரு முதலமைச்சர் உண்டுன்னா அது காமராஜர் ஐயா மட்டும்தான். அதுக்கு ஒரு முறை காரணம் கேட்டதற்கு அவர் சொன்ன காரணம், வைரவா, மக்கள் என்ன சாப்பிட்றாங்களோ அதைத்தான் தலைவன் சாப்பிடணும்னே. மக்கள் படுற கஷ்டத்தை தலைவன் நல்லா உணர்ந்தாதான் அந்த தலைவனால் மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியும்னே. அதனால தான் நான் இந்த சாப்பாட்டை சாப்பிட்றேன்னு சொன்னாங்க காமராஜர் ஐயா. காமராஜர் ஐயா மதியம் சாப்பிட்றதுக்கு ஒரு பீங்கான் தட்டு வீட்டில் வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் அந்த பீங்கான் தட்டில் மட்டும்தாங்க சாப்பிட்டாங்க. சாப்பாட்டுக்கு காமராஜர் ஐயா பெரிய முக்கியத்துவம் கொடுத்ததில்லை. காரணம், வாழ்றதுக்காக சாப்பிடணும்னு நினச்சது காமராஜர் ஐயா. சாப்பிட்டாதானே உயிர் வாழ முடியும், உயிர் வாழ்ந்தாதானே மக்களுக்கு தொண்டு செய்ய முடியும்னு நினைச்ச மகத்தான தலைவன் எங்கள் காமராஜர்.